அனைவருக்கும் சோஸ்டம் காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு நாம் வேத வாச வேத வசனத்திற்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து விளங்கிக் கொள்ளத்தக்க வழி நடத்தும். இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் இன்னொரு ஒரு புஸ்தகத்தை வாசிக்க போகிறோம். ஆனால் தொடர்ச்சியான புஸ்தகம் இரண்டு சாமுவேல் நாம் இன்றையிலிருந்து வாசிக்க போகிறோம். இரண்டு சாமுவேல் ஒன்று சாமுவேலின் தொடர்ச்சி தான். தேவன் தன்னுடைய மகனாகிய இருதயத்திற்கு ஏற்ற மகனாகிய தாவீதை ஆட்சியை கூறும் புஸ்தகம் இந்த புஸ்தகமாக இருக்கிறது. எப்படி தாவீது நிமித்தமாக இஸ்ரவேலின் எல்லை பெரிதாக்கப்பட்டதோ, தேவனுக்கேற்ற பண்புகளை அவர் கடைபிடித்தாரோ, அதே போல தன்னுடைய பாவ வாழ்க்கையில எப்படி அவர் விழுந்தார் என்பதையும் அதிலிருந்து எப்படி மறுபடியுமாக மீண்டார் என்பதையும் குறிக்கும் புஸ்தகம்தான் இந்த இரண்டு சாமுவேல். இந்த புஸ்தகத்தில் ஆசாரியன் அபியாத்தாராக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். தாவீதின் ஆட்சி வந்து ஆய் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கிறிஸ்துக்கு முன்னிலிருந்து ஆயிரத்தி ஒன்பது வரை இருந்திருக்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த ரெண்டு சாமுவேலில் சிறந்த முக்கியமான நபர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதுல தாவீது, யோவாப், அப்னேர், நாத்தான், பட்சோபால், அப்சலோம் குறித்து நாம் முக்கியமாக பார்க்க போகிற முக்கிய நபர்கள். இந்த புஸ்தகம் பெரும்பாலும் எபிரோன், எருசலேம் மற்றும் மக்னாயிம் இடங்களிலே குறித்தாக குறித்த இடங்களிலே உள்ள காரியங்களையும் நாம் பார்க்க போகிறோம்.
சோ மற்றும் இந்த புஸ்தகத்துல மொத்தம் இருபத்தி நான்கு அதிகாரங்கள் உள்ளன. அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வசனங்கள் இந்த புஸ்தகத்தில் இருக்கின்றது. மொத்தம் இருபத்தி நான்கு அதிகாரங்கள் மற்றும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து அதிகாரங்கள் இந்த புஸ்தகத்தில் இருக்கிறதாகவும் நாம் பார்க்கிறோம். கடந்த ஒன்று சாமுவேல் முற்றிலுமாக சவுலின் வாழ்க்கையையும் ராஜாவா ராஜாவாக ஏற்படுத்தப்பட்டு எப்படி ராஜாவாகி அவர் வாழ்ந்தார், தன்னுடைய கடமைகளை எப்படி அவர் மீறினார், பாவம் எப்படி அவரை தாக்கியது, பாவத்தின் மூலியமாக எப்படி அவர் ராஜ்ய பாரத்தை இழந்தார், கொல்லப்பட்டார் என்பதையும் நாம் பார்த்தோம். அந்த காரியங்கள் நமக்கு ஒரு பாடமாக அமையும் என்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்றும் நான் நம்புகிறேன். வாங்க, இன்றைய நாளிலும் ரெண்டு சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை நாம் வாசித்து தியானிப்போம். சவுல் மரித்த பின்பு தாவீது அமலேக்கியரை முறியடித்து சிக்லாக்குக்கு திரும்பி வந்து இரண்டு நாள் அங்கே இருந்த பிற்பாடு மூன்றாம் நாளிலே ஒரு மனுஷன் சவுலின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு தன் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு தாவீதினிடத்தில் வந்து தரையிலே விழுந்து வணங்கினான். தாவீது அவனை பார்த்து, நீ எங்கே இருந்து வந்தாய் என்று கேட்டதற்கு அவன், இஸ்ரவேலின் பாளையத்திலிருந்து தப்பி வந்தேன் என்றான். தாவீது அவனை பார்த்து, நடந்த செய்தி என்ன சொல் என்று கேட்டதற்கு அவன், ஜனங்கள் யுத்தத்தை விட்டு முறிந்தோடி போனார்கள், ஜனங்களில் அநேகர பேர் விழுந்து மடிந்து போனார்கள், சவுலும் அவர் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்தார்கள் என்றான். சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்து போனது உனக்கு எப்படி தெரியும் என்று தாவீது தனக்கு அதை அறிவிக்கிற வாலிபனிடத்தில் கேட்டதற்கு அந்த வாலிபன், தன் தற்செயலாய் கில்போவா மலைக்கு போனேன், அப்பொழுது இதோ சவுல் தம்முடைய ஈட்டியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்தார், ரதங்களும் குதிரை வீரரும் அவரை தொடர்ந்து நெருங்கினார்கள். அவர் திரும்பி பார்த்து என்னை கண்டு கூப்பிட்டார். அதற்கு நான் இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர், நீர் யார் என்று என்னை கேட்டார். நான் அமலேக்கியன் என்று சொன்னேன். அவர் என்னை நோக்கி, நீ என் நண்டையில் கிட்ட வந்து நின்று என்னை கொன்று போடு, என் பிராணன் முழுவதும் இன்னும் போகாததினால் எனக்கு வேதனையாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது நான் அவர் விழுந்து பின்பு பிழைக்க மாட்டார் என்று நிச்சயித்து அவர் அண்டையில் போய் நின்று அவரை கொன்று போட்டேன். பிற்பாடு அவர் தலையின் மேல் இருந்த முடியையும் அவர் புயத்தில் இருந்த அஸ்தகடத்தையும் எடுத்துக்கொண்டு அவைகளை இங்கே என் ஆண்டவனிடத்திற்கு கொண்டு வந்தேன் என்றான். அப்போது தாவீதும் அவனோடு இருந்த சகல மனுஷரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு சவுலும் அவன் குமாரனாகிய ஜோனத்தானும் கர்த்தருடைய ஜனங்களும் இஸ்ரவேல் குடும்பத்தாரும் பட்டயத்தாலே விழுந்தபடியினால் புலம்பி அழுது சாயங்காலம் மட்டும் உபவாசமாயிருந்தார்கள். தாவீது அதை தனக்கு அறிவித்த வாலிபனை பார்த்து, நீ எவ்விடத்தான் என்று கேட்டதற்கு அவன், நான் அந்நிய ஜாதியானுடைய மகன், நான் அமலேக்கியன் என்றான். தாவீது அவனை நோக்கி, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனது என்ன என்று சொல்லி வாலிபரில் ஒருவனை கூப்பிட்டு, நீ கிட்ட போய் அவன் மேல் விழுந்து அவனை வெட்டு என்றான். அவன் அவனை வெட்டினான், அவன் செத்தான். தாவீது அவனை பார்த்து, உன் இரத்த பலி உன் தலைமேல் இருப்பதாக, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை நான் கொன்று போட்டேன் என்று உன் வாயே உனக்கு விரோதமான சாட்சியை சொல்லிற்று என்றான். தாவீது சவுலின் பேரிலும் அவன் குமாரனாகிய யோனத்தான் பேரிலும் புலம்பல் பாடினான். வில்வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. அவன் பாடின புலம்பலாவது: இஸ்ரவேலின் அலங்காரம் உயர்ந்த ஸ்தானங்களில் அத அதமாயிற்று, பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்கள். பெலிஸ்தரின் குமார்த்திகள் சந்தோஷப்படாதபடிக்கும் விருத்த சேதனமில்லாதவர்கள் குமார்த்திகள் களி கூறாதபடிக்கும் அதை காத் பட்டணத்தில் அறிவியாமலும் அஸ்கலோனின் வீதிகளில் பிரஸ்தாபப்படுத்தாமலும் இருங்கள். கில்போவா மலைகளே, உங்கள் மேல் பனியும் மழையும் பெய்யாமலும் காணிக்கைக்கு ஏற்ற பலன் தரும் வயல்கள் இராமலும் போவதாக. அங்கே பராக்கிரமசாலிகளுடைய கேடகம் அவமதிக்கப்பட்டது. சவுல் தைலத்தால் அபிஷேகம் பண்ணப்படாதவர் போல அவர் கேடகமும் அவமதிக்கப்பட்டது. கொலையுண்டவர்களின் இரத்தத்தை குடியாமலும் பராக்கிரமசாலிகளின் நிணத்தை உண்ணாமலும் யோனத்தானுடைய வில் பின்வாங்கினதில்லை, சவுலின் பட்டயம் வெறுமையாய் திரும்பினதில்லை. உயிரோடே இருக்கையில் சவுலும் யோனத்தானும் பிரியமும் இன்பமாயிருந்தார்கள். மரணத்திலும் பிரிந்து போனதில்லை. கழுகுகளை பார்க்கிலும் வேகமும் சிங்கங்களை பார்க்கிலும் பலமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். இஸ்ரவேலின் குமார்த்திகளே, உங்களுக்கு இரத்தம்பாரத்தை சிறப்பாய் உடுப்பித்து உங்கள் உடையின் மேல் பொன் ஆபரணங்களை தரிப்பித்த சவுலுக்காக அழுது புலம்புங்கள். போர் முகத்தில் பராக்கிரமசாலிகள் விழுந்தார்களே. யோனத்தானே, உயரமான ஸ்தலங்களில் வெட்டுண்டு போனாயே. என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன். நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய். உன் சிநேகம் ஆசாரியனாய் இருந்தது. ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது. பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்களே, யுத்த ஆயுதங்கள் எல்லாம் அழிந்து போயிற்றே என்று பாடினான். ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம்.
இங்க பாத்தீங்கன்னா தாவீது யுத்தத்திற்கு போயிருந்தாரு. ஏன்னா அவருடைய மனைவிகள், அவருடைய ஊழியக்காரர்களின் குடும்பங்கள் எல்லாவற்றையும் சிறைப்பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். மிகுந்த வருத்தத்தில் இருந்த தாவீது ஆண்டவருடைய கிருபையினால் அதை போய் மேற்கொண்டு அவர்களை எல்லாவற்றையும் கைப்பற்றி இவர்கள் இவர்கள்கிட்ட இருந்து கொள்ளையடித்துக் கொண்டு போன பொருட்களையும் அவர்கள் மீட்டுக் கொண்டு சந்தோஷத்தோடு திரும்பி வராங்க. இந்த நேரத்தில் தான் நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த அதிகாரத்துல நாம் பார்த்தோம், சவுலும் அவரது மூன்று குமாரர்களும் யுத்தத்தில் மடிந்து போனார்கள். அதுல முக்கியமா சவுல் பெலிஸ்தியர்களின் அம்புகளால் காயப்பட்டிருந்த பொழுதும் அவர்களால் அவர் மரிக்கக்கூடாது என்பதற்காக ஈட்டியை நட்டு தானும் அந்த ஈட்டியில விழுந்து மாண்டு போனார். நான் நேற்றே சொன்னேன், அங்க மாண்டு போயிட்டாரு, செத்து போயிட்டாருன்னு இருக்கு. ஆனால் இன்று கொஞ்சம் வித்தியாசமா இந்த காரியங்கள் ஒரு நபர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு தாழ்மையாக அரியணை ஏறிய ஒரு ராஜா, தாழ்மை மிக்க ஒரு நபர் இறுதியில் தேவனுக்கும் மனிதர்களுக்கும் எதிராக தன்னுடைய இருதயத்தை கடினமாக்கி கசை கசப்படைந்த ஒரு மனிதனாக அவருடைய வாழ்க்கை கதை இங்கே முடிகிறது. தேவனால் விரும்பப்பட்ட ஒரு நபர், மனிதர்களால் விரும்பப்பட்ட ஒரு நபர், தேவ ஆவியானவர் இருந்த ஒரு நபர். ஆனால் கடைசியில இங்க ஒரு கசப்பான முடிவு அவருடைய வாழ்க்கையில நிகழ்கிறது. தாவீது தன்னுடைய காரியங்களை முடித்துக் கொண்டு திரும்பிய பிறகு ஆவலோடு காத்து கொண்டிருந்திருக்கணும், இஸ்ரவேலர்களுக்கோ பெலிஸ்தியர்களுக்கோ நடந்த போர் என்னவாயிற்று என்று, அதோட முடிவு எப்படியாக ஆயிற்று என்று ஆவலோடு காத்து கொண்டிருந்திருக்கணும்.
அந்த போரின் முடிவை குறித்து, விளைவை குறித்து அவர் நிச்சயமாக கவலைப்பட்டு கொண்டு இருந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த போர்ல அவர் இல்லைல்ல, அப்ப அது என்ன ஆச்சுன்னு அவரு தெரிந்து கொள்ளணும் என்று அவளோடு இருந்திருக்கணும். அந்த நேரத்துல ஒரு நபர் ஓடி வராரு, கிழிந்த சட்டையோடு, ஆஹ் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு ஓடி வராரு தாவீது கிட்ட. ஓடி வந்து சொல்றாரு, தாவீதான பார்த்து கேட்க, நீ எங்க இருந்து வரான்னு கேட்கிறப்ப அவன் சொல்றான், நான் இஸ்ரவேலின் பாளையத்திலிருந்து தப்பி ஓடி வந்தவன் சொல்றான். நடந்த செய்தியை நீ சொல்லு, என்ன ஆச்சு என்று கேட்கிறப்ப அவன் சொல்றான், இந்த மாதிரி நம்மளுடைய இஸ்ரவேல் படை தோற்கடிக்கப்பட்டது, எல்லாரும் செத்து போனாங்க, அதுல சவுலும் உங்களுடைய நண்பனும் மரித்து போனாங்கன்னு சொல்லி சொல்றான். இதை கேட்ட மாத்திரத்திலே தாவீது, அதான் அந்த வாலிபன், அந்த நபர் சொல்றான், நான் தற்செயலா அங்க போனேன், இதை பார்த்தேன். அவர் கேட்கிறாரு, நீ எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கிறப்ப அவன் சொல்றான், நான் தற்செயலா நான் போனேன், ஈட்டின் மேல் குத்துயிராய் இருந்த சவுலை பார்த்தேன். அவர் என்கிட்ட சொன்னாரு, நானே என்னை சாகடிச்சிரு, நானு ரொம்ப வேதனையில இருக்கிறேன் என்ன சொன்னாரு. அப்ப அவரை பார்த்து அவரு ஆல்மோஸ்ட் சாவர் மாதிரி தான் இருக்கிறாரு, துடித்து கொண்டிருந்தாரு. நான் என்ன செஞ்சேன், கருணையா அவரை கொன்னுட்டேன்னு சொல்றாரு சொல்றான். அது கொன்னதுக்கு அடையாளமா தான் ராஜ கிரீடத்தின் கான அந்த தலை முடியின் போடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில கவசங்களையும் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இது இன்னும் வேத எழுத்தாளர்கள் ஆழமாக எப்படி சொல்றாங்கன்னா, இவன் தாவீதின் இடத்துல ஃபேவரிசம் காண்பதற்காக, தாவீது கிட்ட நட்பெயரை பெற்றுக் கொள்வதற்காக நீங்க ஒரு காரியத்தை பாருங்க. ஒன்று சாமுவேல் முப்பத்தொன்னு நாலுல இப்படி போட்டிருக்கு. தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவனுடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். பட்டயத்தை நட்டுட்டு அது மேல விழுந்துடுறாரு. நல்லா கவனிக்கணும். நிறைய நேரங்கள்ல இரண்டு ஆஹ் காரியமாக நாம் சொல்லப்படுகிறதே என்று நாம் யோசிப்போம். இங்க அதுல விழுந்துட்டாரு. அடுத்த வசனம் இப்படியா சொல்லுது, சவுல் செத்து போனதை அவன் ஆயுதத்தாரி கண்ட போது, சவுல் செத்துட்டாருன்னு பார்க்கிறாரு, அதுல விழுந்துட்டோன்னு செத்துட்டாரு. அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோட கூட செத்து போனான். அவனும் செத்து போயிட்டான். சவுல் செத்து போயிட்டாருன்னு பார்த்தோன்னா அவனும் செத்து போயிட்டான். அப்ப எப்படி இந்த அமலேக்கியன் சொல்றான் அவரு குத்துயிரா இருந்தாரு, நான் தான் சாகடிச்சேன்னு? இப்ப வேத எழுத்தாளர்கள், அதாவது அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவன் இந்த அமலேக்கியன் சொல்வது பொய்யாக இருக்கலாம். ஏன் பொய்யாக இருக்கலாம் என்றால், இவன் தற்செயலா நான் அந்த இடத்துக்கு போனேன்னு சொல்றான். அந்த கில்போவா மலைக்கு நான் தற்செயலாய் போனேன், அப்ப நான் பார்த்தேன்னு சொல்றான். இவன் தற்செயலாக போனானா சவுல் மரித்துட்டார்னு கேள்விப்பட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய காரியங்களை எடுத்துக்கொண்டு நம்ம தாவீதை போய் பார்த்தா அவரு நம்மள என்ன செய்வாரு, நல்ல ஒரு பதவி கொடுத்து சன்மானத்தை கொடுத்து அவரோடு வச்சு கொள்வாருன்னு நினைத்து போனானா. ஏன்னா இவனோட பேச்சு அப்படிதான் இருக்கு. ஏன்னா இவன் அந்த காரியங்களை எடுத்துக்கிட்டு வரான்ல, அவருடைய ஆடைகளையும் அவருடைய தலைமுடியையும் அந்த மாதிரி கிரீடம்னு சொல்லலாமா என்னன்னு தெரியல, அதை எடுத்துக்கிட்டு வரானே. ஆனால் கடந்த அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், இவரு செத்துட்டார்னு தெரிஞ்சு யாப்பேஸ் பட்டணத்தார் கேள்விப்பட்டு சவுலின் உடலை கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க பத்திரமா. ஏன் இவன் செய்யல? அவர் இறந்ததை பார்த்த இவன் ஆட்களை கூட்டிக் கொண்டு, ஒரு ராஜா இறந்துட்டார் ஐயோ கவலைப்பட்டு எடுத்துக்கிட்டு போய் அதை அடக்கம் பண்ணியிருக்கலாமே. உண்மையா இவன் வந்து மனதார என்னது வருத்தப்பட்டவன், புழுதியை போட்டுக்கொண்டு வஸ்திரங்களை கிழித்து கொண்டு வந்தவனா இருந்திருந்தால் அவன் தாவீ சவுலின் உடலை ஆட்களை கூப்பிட்டு எடுத்துக்கிட்டு போய் அல்லது ஆட்களை கூப்பிட்டு கொண்டு வந்து தாவீது கிட்டேயே காட்டியிருக்கலாமே. ஆனால் ஏன் அவன் அந்த மாதிரி செய்யல? இவன் இங்க பொய் சொல்றான், பொய் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வேத அறிஞர்கள் சொல்றாங்க. இவன் தாவீதுகிட்ட ஒரு ஃபேவர் காண வேண்டும், தாவீது தன்னை பாராட்ட வேண்டும், தாவீது தன்னை புகழ வேண்டும். ஓ, ஏன்னா அங்க எல்லாருக்குமே தெரியும் தாவீதை சவுல் தாவீதை கொல்வதற்கு தேடிக்கொண்டிருக்கிறாரு, தாவீது தப்பி ஓடிக்கொண்டே இருக்கிறாருன்னு அங்க இருக்கிற எல்லாருக்குமே நன்றாக தெரியும். அப்ப இதை கேள்விப்பட்ட இவன், தெரிந்து கொண்ட இவன், தா சவுல் செத்து போயிட்டான்னு தெரிஞ்சு அவரை தேடி போயிருக்கலாம். அவர் எங்க இருக்கிறாருன்னு தேடி, செத்து போயிருக்கிற இடம் எங்கன்னு தேடி போய் ஒரு சில அடையாளங்களை அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு தாவீது கிட்ட என்னது ஃபேவர் பண்றதுக்காக, வெகுமானம் வாங்குறதுக்காக இவன் வந்து சொல்லியிருக்கலாம் போய் என்று சொல்கிறார். அதுவும் ஏற்ற மாதிரிதான் இந்த துணிகளும் நமக்கு இருக்கு. இப்ப அவன் சொல்றான், கவலைப்படுற மாதிரி சொல்றான். ஆனால் தாவீது சந்தோஷப்படுவார்னு அவருக்கு தெரியும். ஆனா தாவீது அதை செய்யலங்க. தாவீது உடனடியாக மனமுடைந்து போய் உட்கார்றாரு. உடைந்து போய் அவரும் அவருடைய கூட இருந்தவர்களும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கவலையோடு உட்கார்றாங்க. அப்ப அவரு கேட்கிறாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு. நீ யாரு? ஏன்னா இவரு இவரை கொல்வதற்காக சவுல் அவ்வளவு தூரத்துக்கு தேடியும் சவுலை இவர் கொல்லவே இல்லை தாவீது. ஏன்னா அபிஷேகம் பண்ணப்பட்ட நபர் என்று அவன் சொல்றான். நான் ஒரு அமலேக்கியன், நான் ஒரு அந்நியன், நான் ஒரு அமலேக்கியன் என்று சொல்றான். அப்பதான் தாவீது சொல்றாரு, அபிஷேகம் பண்ண நபர் மேல் எப்படிடா நீ கைய வச்சேன்னு சொல்லிட்டு அவருடைய வேலைக்காரனை சொல்ற வேலைக்காரன் சொல்ற அவனை வெட்டி கொன்னு போடுது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டவர் சாமுவேல் மூலியமாக சவுலுக்கு ஒரு செய்தி அனுப்பினாரு. அமலேக்கியர்கள் எல்லாரையும் கொன்னுரு, அவர்கள்கிட்ட எனக்கு ஒரு பகை இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியாவனப்ப முதல்ல சந்தித்தது இந்த அமலேக்கியர்கள். அவர்கள் வழிவிட்டு இருந்தாங்கன்னா நல்லபடியா அவர்கள் பட்டணத்தை கடந்து போயிருப்பாங்க. ஆனா அவர்களை டார்ச்சர் பண்ணி வழிவிடாமல் அவர்களை எதிர்த்தார்கள் இஸ்ரவேல் ஜனங்களை. அதனால இந்த அமலேக்கியர்கள் மேல எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறதுன்னு சொன்னார்.
அப்ப சவுலின் நேரத்துல அவர்களை வெட்டி எல்லாரையும் கொண்டு போட்டு யாரையும் உயிரோட வைக்காதுன்னு சொன்னாரு. ஆனா சவுலு ஒரு சிலரை உயிரோட வைத்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சில உச்சிதமான பொருட்களை ஜனங்கள் எடுத்துக்கொண்டதையும் அவர் கண்டிக்காமல் அந்த ராஜாவை சிறைப்பிடித்து கொண்டு வந்தார். ஆனா ஆண்டவர் அங்கேயே எல்லாத்தையும் அழித்து போட்டு சுட்டெரித்து கொண்டு போட சொல்லிட்டாரு. ஆனா சவுல் அதை செய்யல. முழுமையான கீழ்ப்படிதல் இல்லாதனால இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த அமலேக்கியன் சவுலை கொன்றதாக சொல்கிறான். அவருடைய ஆடைகளையும் அவருடைய பொருட்களையும் எடுத்துக்கிட்டு வந்து நான் அவரை குத்துயிராய் இருந்த பொழுது கொன்னுட்டேன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்க கொடுக்கிறான். அதுதான் உண்மையா இருந்தா இந்த அமலேக்கியன் தான் அந்த சவுலை கொன்னது, கடைசி நிமிடத்துல அவர் குத்துயிரா இருக்கிறப்ப கொன்னது இவன் தான் என்றால் சவுல் தேவனுடைய வாழ்க்கைக்கு முழுமையாக கீழ்ப்படியாததினால் இந்த அமலேக்கியன் மூலியமாக சவுல் செத்து போனார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி இந்த அமலேக்கியன் கொல்லல, பொய் சொல்றானா, அவன் எவ்வளவு ஒரு கண்ணியான, எவ்வளவு ஒரு தீய குணத்தோடு ஒரு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நபர் செத்து கிடக்கிறாரு, அல்லது ஒரு ராஜ்யத்தினுடைய ராஜா செத்து கிடக்கிறாரு. அவருடைய ஆபரணங்களை எடுத்துக்கொண்டு தாவீதுக்கு என்னது சொல்வதற்கு போறான். என்ன நோக்கத்தோடனா, தீய நோக்கத்தோட, தனக்கு ஏதாச்சும் கிடைக்குமா என்று ஒரு நாரதர் வேலையை அவன் செய்யறதுக்கு போறான். பாத்தீங்களா எவ்வளவு தப்பான காரியம்னு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு சவுல் முழுமையாக கீழ்ப்படிந்திருந்தார்னா அவரோட ராஜ்யபாரமும் காப்பாற்றப்பட்டிருக்கும். இவன் சொல்வதை போல நான் தான் கடைசியில் அவர் குத்துயிரா இருந்தப்ப கொன்றேன் என்று சொன்னா இவன் கொன்றிருக்க ஒரு பெயர் சவுலுக்கு அந்த மாதிரி வந்திருக்காருங்க. இப்ப இவனை கொன்றுறாரு சவுல், தாவீது தாவீது கொன்றுறாரு. ஆனால் அவன் எதிர்பார்த்தது அங்க நடக்கல. அவன் நினைச்சுக்கிட்டா தாவீது சந்தோஷப்படுவார்னு. ஆனால் தாவீது துக்கிக்கிறாருங்க. ஒரு பகைஞன், ஒரு போட்டியாளன் மரணத்தில் மகிழ்ச்சி அடையல. தன்னை எதிர்க்கக்கூடிய, தன்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்த சவுலின் மரணத்தினால் தாவீது என்ன செய்யல, மகிழ்ச்சி அடையலைங்க. மாறாக துக்கித்து அழுவுறாருங்க. படிக்கிறேன். பொறாமை, வெறுப்பு, குரோதம் மற்றும் தேவனை மறுப்பதால் சவுல் தாவீதின் குடும்பத்தை, வீட்டை, தொழிலை, பாதுகாப்பை மற்றும் அவரது வாழ்க்கையின் சிறந்த ஆண்டுகளை பறி கொடுத்தார். மேலும் சவுல் முற்றிலும் மன திரும்பாதவராக இறுதி வரை இருந்தார். அவருடைய பொறாமை நிமித்தமாக, சவுலின் பொறாமை நிமித்தமாக, வெறுப்பு நிமித்தமாக குரோதம், மற்றவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த பகை உணர்வின் நிமித்தமாக தேவனை சவுல் என்ன செஞ்சாருங்க? மறுதளித்தார். அவர் பேச்சு கேட்காம போனனால சவுலுடைய ராஜ்யபாரமே இழந்ததுங்க. வாழ்க்கையின் சிறந்த ஆண்டுகளை சவுல் பறி கொடுத்துட்டாருங்க. நல்ல ஆண்டுகள், நல்ல ஒரு வாழ்க்கைய பறி கொடுத்துட்டாரு. காரணம் என்னன்னா வெறுப்பு, பொறாம, கீழ்ப்படியாமை நிமித்தமாக. சவுலின் மரணத்தை அறிந்த தாவீது துக்கித்து அழுது உபவாசம் எடுக்கிறாருங்க. தாவீதோட துக்கம் முதல்ல சவுலுக்காக இருந்தது. ரெண்டாவது யோனத்தானுடைய மரணத்துக்காகவும் அந்த ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் அழிக்கப்பட்டதுக்காகவும் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். அதற்கப்புறம் தாவீது ஒரு அழகான ஒரு பாடலை அங்க பாடுகிறார். தனது உணர்வுகளின் ஆழத்தை வெளிப்படுத்த ஒரு பாடலை இவர் என்ன செய்யறாருன்னா ஏற்ற ஏற்றுகிறாருங்க. அது இங்க பாத்தீங்கன்னா யாசார் புஸ்தகத்துல இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இந்த யாசார் என்ற இந்த சொல் இரண்டு இடங்கள்ல வேதத்துல இருக்குது. ஒன்று யோசுவா பத்து பதிமூணு, ஒன்னொன்னு ரெண்டு சாமுவேல் ஒன்று பதினேழு பதினெட்டுல. இப்படியாக தாவீது அந்த பாடலில தனது இதயத்திலிருந்து எவ்வளவு தூரத்துக்கு சவுலை அவர் நேசித்தார், சவுலின் மேல் எவ்வளவு அன்பு வைத்தார் என்பதை பாடுகிறார். யோனத்தானை அவர் எவ்வளவு தூரத்துக்கு நேசித்தார், யோனத்தானுக்கும் அவருக்கும் இருந்த அந்த நட்பு எவ்வளவு தூரத்துக்கு களங்கமற்ற நட்பாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததையும் அவர் பாடுகிறார். அதுக்கப்புறம் தேவ ஜனங்கள் மடிந்து போனதை குறித்தும் வேதனையோடு அவர் என்ன செய்யறாரு, பாடுறாரு. சவுலுடைய வாழ்க்கையில அவர் மரணத்தை சந்தித்திருந்தாலும் தாவீது அதை நிமித்தமாக சந்தோஷப்படாதபடி கவலைப்படுகிறார், துக்கம் படுகிறார், வேதனையோடு கண்ணீரோடு உபவாசத்தோடு அழுது புலம்புகிறார் என்று நாம் இங்க பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவஜனங்களே, உங்கள் பகைஞர் விழும் பொழுது, உங்கள் உங்களை விரோதிக்கிறவர்கள் விழும் பொழுது உங்கள் மனது சந்தோஷம் அடைகிறதா, பூரிப்படைகிறதா? அடிச்சார் ஆண்டவர், ஆண்டவர் தான் அவனை தண்டிச்சார்னு சொல்லி அப்படியாக நீங்கள் உங்கள் மனதில் பூரிக்கிறீங்களா?
ஏன் ஆண்டவர் சவ தாவீதை பார்த்து சொல்றாரு, எனக்கு என் மனதிற்கு ஏற்ற ஒரு மகன் ஏன் தெரியுங்களா சொல்றாரு? இந்த மாதிரி குணங்கள் தாங்க. தாவீதும் பாவம் பண்ணியிருக்கிறாரு, தப்பு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதை தாண்டி தன் பகைஞனுடைய வீழ்ச்சியில அவர் சந்தோஷம் கொள்ளவே இல்லைங்க. தன் விரோதி மடிந்து போகும் பொழுது துக்கம் கொண்டு அழுது புலம்புகிறாருங்க. அதே போல அவர் ஒரு காலம் சவுலை விரோதியாக பார்க்கல, பகைஞனாக பார்க்கல, அவரை அதிகமாக நேசித்தாரு. நேரங்கள் கிடைத்த பொழுதும் அவரை கொல்வதற்காக வாய்ப்புகள் கிடைத்த பொழுதும் அதை அவர் செய்யல. காரணம் என்னன்னா, தேவ மனிதன் என்று அவர் முழுமையாக நம்பினார்கள். எனக்கு பிரியமான தேவஜனங்களே, தாவீதை போல அப்படியே ஒரு நல்ல குணத்தை நாமும் கொள்வோம். இன்று ஆட்கள் விழுந்து போறாங்கன்னா, ஆட்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போறாங்கன்னா, பாவத்துக்குள்ள இருக்கிறாங்கன்னா, அவர்கள் பாவத்தை கண்டித்து உணர்த்துங்க. அதுதான் நல்லது. தாவீது அதை தான் செய்தாரு. சவுலை பார்க்கும் பொழுது அவருடைய பாவத்தை கண்டித்து உணர்த்தினாரு. ஆனால் அவரை கொல்வதற்கோ அவரை பகைப்பதற்கோ அல்லது அவரை முறியடிப்பதற்கோ அவர் போகலைங்க. உங்கள் மத்தியிலும் என் மத்தியிலும் அப்படியாக யாராவது விழுந்து போயிருக்கிறாங்கன்னா, தேவனுடைய அன்பை சரியாம புரிந்து கொள்ளாதபடி பாவத்தில் இருக்கிறாங்கன்னா உணர்த்துங்க, அவர்களுக்காக ஜெபிங்க. ஆண்டவர் அவர்களை மீட்டு கொண்டு வரட்டும். ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம். படித்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. அதன்படி ஜீவிக்கவும் நடக்கவும் கிருபை காட்டும். இந்த நாள் எங்களுக்கு சமாதானமாக சந்தோஷமாக இருக்கட்டும். நல்ல ஆரோக்கியத்தை பலத்தை தாரும். கிறிஸ்து இயேசுவின் வல்லமையான நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பல.